வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூலக்கட்டை போடாமல் எப்படி நம்ம கட்டடம் போடுவது என்பதை ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து பார்ட் த்ரீ. அதாவது நம்ம பில்லர் மேலே கொண்டு வந்துட்டோம். காலம் பாக்ஸ் போட்டு காங்கிரீட்டு போட்ட பிறகு நம்ம இந்த மெத்தடில் தான் வந்து நம்ம நூல் கட்டுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே கம்பியில் வந்து நம்ம நூல் கட்டுற மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஒரு பலகை சக்கையில் ஆணி அடிச்சுக்கோங்க. ஆணி அடிச்சுட்டு ரெண்டு சைடுமே வந்து எத்தனை செங்கல் வரும் என்பதை மார்க் பண்ணிக்கோங்க. எத்தனை வருஷம் செங்கல் வைக்க போகிறோம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து வருஷம் செங்கல் வைக்க போகிறோம்னா ரெண்டு சைடும் மூணு அடி உயரத்துக்கு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி ஒரு பலகை சக்கையில் ஆணி அடித்து இந்த பில்லரில் ரெண்டு பக்கமும் பிடிக்கிற மாதிரி, இப்போ நான் மாட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி பிடிக்கிற மாதிரி வச்சு அந்த சைடு சாப்பீஸில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் தான் வந்து நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம மூலக்கட்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் மேலே கட்டும்போது இனி ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோடு பண்ணுவேன். ஏற்கனவே நிறையா பேருக்கு தெரியும். ஒரு வேளை தெரியல அப்படின்னா இதை வேறு டவுட் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. Okay, thank you.